இந்த மேஷ ராசி அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அது காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியாகவும் அதனுடைய செவ்வாயினுடைய ஆதிபத்தியம் கொண்ட ராசியாகவும் அந்த இடத்துல சூரியன் பலமாகவும் இருக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசியில் பிறக்கிறவங்களுடைய வாழ்க்கை அவர் எப்படி இருப்பார் அப்படின்னா அரசியலோடு தொடர்புறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே ஒரு பர்ஃபெக்டாக இருக்கும். மேஷ ராசியில் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அறநிலைத்துறையோடும் அரசியல் துறையோடும் தலைவர் அப்படின்ற ஒரு அமைப்புகளோடும் தொடர்புடக்கூடியவராக அந்த மேஷராசினர் இருப்பார். இது பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி பொதுவான ஒரு விஷயம்தான். அப்போ மேஷ ராசியில் ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு குடும்பத்தில் பிறக்குதுன்னா அந்த பிறந்த மாத்திரத்தில் அந்த குழந்தை வளருகிற மாதிரி அந்த குடும்பம் படிப்படியாக வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவர்கள் பேச்சு திறனில் வல்லவராக இருப்பார்கள். ஆமாம், மேஷராசியில் போயிட்டு ஒருத்தர்கிட்ட பேசி ஒரு காரியத்தை ஜெயிக்கணுன்றது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. ஆமாம், மிகப்பெரிய பலமாக அமைந்துவிடும்.